தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி காலை 8:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 2ஆம் தேதியான நாளையிலிருந்து பரவலான வெப்பச்சலன மழை தொடங்க இருக்குது. நாளைக்கு தொடங்கக்கூடிய மழை கண்டிப்பாக 10 நாட்களுக்கு குறைவான அளவில் இருக்காது. கண்டிப்பாக அதை தாண்டி தான் மழை பெய்யக்கூடிய நாட்கள் இருக்கக்கூடும். ஆனால் இந்த ஒரு மழை எதனால் பெய்யுது, எப்படி பெய்யுது, எங்கெங்கே பெய்ய தொடங்கும், எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாம், எந்த இடங்கள் அதிகமாக மழை பெறுங்கிற ஒரு விரிவான தகவலை தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ பதிவு போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் இருந்தால், அதாவது மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு மானியம் 78,000 வரைக்கும் மானியம் தராங்க. அந்த மானியத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக இருக்குது. அந்த குறைந்த காற்று சுழற்சி உருவாக இருக்கிறதன் காரணமாக ஒரு வலு குறைந்த கிழக்கு திசை காற்று வங்கக்கடலில் வீச தொடங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேற்பகுதியிலிருந்து வரக்கூடிய வறண்ட காற்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பத காற்றோடு ஒன்று சேர்ந்து இடிமழை மேகங்களை நாளையிலிருந்து புதன்கிழமையிலிருந்து நாளையிலிருந்து உருவாகக்கூடும். இந்த இடிமழை மேகங்கள் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை கொடுக்க போகிறது. அதாவது கொங்கு மாவட்டம், மத்திய உள் மாவட்டங்கள் என தென் மாவட்டங்கள் பல்வேறு இடங்களில் ஒரு மழை தீவிரமாக இருக்க போது வட மாவட்டங்களை காட்டிலும் இந்த இடங்கள்லாம் மழையோட அளவுகள் அதிகமாக இருக்கக்கூடும். இப்போது நீங்கள் இந்த ஒரு காற்று வரைபடத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது வலு குறைந்த கிழக்கு திசை காற்று நம்மளுடைய வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் வருது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டிருக்கக்கூடிய இடங்கள், அதாவது இந்த சேலம் வரைக்கும் அந்த ஒரு காற்று பகுதிகள் வருது. இதை தாண்டி மேற்கத்திய காற்றும், அதாவது வறண்ட காற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களில் காற்று சந்திப்பு ஏற்படுகிறது. அதை தான் நம்ம வந்து இந்த ஒரு வரைபடத்தில் காமிச்சிருக்கோம். இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்கும்போது தெளிவாக தெரிய வரும் இதனால் இந்த ஒரு வெப்பச்சலன மழை பெய்ய இருக்குன்னு. இந்த ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய வரைக்கும் மாடல் சோலார் ப்ரொடெக்ஷன் படி ஒரு வலு குறைந்த ஒரு காற்று சுழற்சியாக தான் உருவாக இருக்குது. இது வலுவான நிகழ்வாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த வலு குறைந்த காற்று சுழற்சி மெதுவாக நம்மளுடைய தமிழக கடல் பகுதியை நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது வேணால் இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் இந்த ஒரு வலு குறைந்த காற்று சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை கண்டிப்பாக 10 நாட்களுக்கு குறைவாக இல்லாமல் நல்ல ஒரு மழையாக பெய்யக்கூடும். தினசரி நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு மழை மாலை நேரங்களில் ஒரு 3 மணிக்கு மேலே தொடங்கி நள்ளிரவு நேரங்கள் வரைக்கும் இருக்கக்கூடும். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரங்களில் இந்த ஒரு மழை இருக்காது. ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு இடிமழை தான். அதனால் பகல் நேரங்களில் மழை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஒரு 3 மணிக்கு மேலே மாலை நேரங்களுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு மழை 3 கிலோமீட்டர் முதல் 300 மீட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மழையோட அளவுகள் வேறுபாடு இருக்கக்கூடும். அதாவது நீங்கள் வந்து பரவலாக மழை எதிர்பார்க்க வேணாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ உங்கள் பக்கத்து கிராமத்தில் நல்ல மழை பெய்யும், நல்ல ஒரு 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் மழை பெய்யும். இதே உங்கள் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தூறல் இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழை, சில மீட்டர்கள் தூரத்தில் கூட அந்த மழையோட அளவுகள் வேறுபாடு இருக்கக்கூடும். இனி மழை அதிகமாக பெய்யக்கூடிய இடங்கள் பார்க்குறோம். கொங்கு மாவட்டங்கள், அதாவது இப்போ நம்ம சொல்லக்கூடிய மாவட்டங்கள்லாம் ஒரு நல்ல மழை பதிவாக போகிறது. நம்மளுடைய சேலம், நாமக்கல், ஈரோடு, நம்மளுடைய திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், கரூர், திருச்சி இந்த மாவட்டங்களெல்லாம் ஒரு சிறப்பான மழை இருக்க போகிறது. சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு பகுதி இந்த மேட்டூர், அதே போல் எடப்பாடி, சங்ககிரி உள்ளிட்ட ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் நல்ல மழை பதிவாகக்கூடும். கிழக்கு பகுதியிலையும் மழை இருக்கும், ஆனால் மேற்கு பகுதியில் கூடுதலாக மழை பதிவாகக்கூடும். அதாவது இந்த மேட்டூர் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பதிவாகக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்தபடியாக மாவட்டங்களில் நம்மளுடைய கொங்கு மாவட்டங்கள், கோயம்புத்தூர், திருப்பூர், பாலக்காடு கணவாய் வழியாக அதிகமாக மழை மேகங்கள் உருவாகி இந்த இடங்களுக்கு ஒரு சிறப்பான மழை கொடுக்கக்கூடும். திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, அதேபோல் விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட இடங்களில், புதுக்கோட்டை உட்பட இந்த இடங்களுக்கும் மழையோட சிறப்புகள் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த இடங்களில் மழையோட தீவிரம் நல்ல மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடங்களில் எப்படி மழை பெய்யும்னு பார்க்கும்போது நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டம் அல்லது கரூர் மாவட்டங்களை ஒட்டி மழை மேகங்கள் உருவாகும். அந்த கரூரில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் படிப்படியாக திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் வழியாக வங்கக்கடலுக்கு வந்து சேரும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வடக்குல இருந்து, அதாவது வடமேற்கு திசையிலிருந்து நம்மளுடைய தென்கிழக்கு திசை நோக்கி நகரக்கூடும் இந்த ஒரு மழை மேகங்கள். நான் சொன்ன மாதிரி கரூரில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் ராமநாதபுரத்தில் இறுதியாக வந்து சேரும். காற்றுடைய வேறுபாடுகள் அதை பொறுத்து நகரக்கூடும் மழை மேகங்கள். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடலூருக்கு, அதாவது கடலூர்லேருந்து சென்னை வரைக்கும் இடைப்பட்ட பகுதிகளான விழுப்புரம், அதே போல் நம்மளுடைய வேலூர், திருவண்ணாமலையில் ஓரளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம். இந்த வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த இடங்கள்லாம் பெருசாக நம்ம வந்து மழை எதிர்பார்க்க முடியாது. மழை இருக்கும், ஆனால் தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கக்கூடும். ஒரு சில நாட்கள் மட்டும் இந்த சில இடங்களில் காற்று முறிவு காரணமாக வெப்பச்சலன மழை, இந்த இடிமழை மேகங்கள் உருவாகி சில இடங்களில் மட்டும் மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் நம்ம தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது குறைவான இடங்களில் தான் அந்த இடங்களில் மழை இருக்கக்கூடும். இதை தாண்டி டெல்டா மாவட்டங்கள்லேயும் அந்த ஒரு திருச்சியில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் படிப்படியாக நகரும் போது நம்மளுடைய நாகப்பட்டினம், அதேபோல் மயிலாடுதுறை உள்ளிட்ட இடங்கள் வரைக்கும் மழை கொடுக்கக்கூடும். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரளவுக்கு பரவலான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு உருவாக இருக்குது. அந்த நிகழ்வுக்கு வலு சேர்க்கக்கூடிய மழை மேகங்கள் நிலப்பகுதியில் உருவாகி கடல் பகுதிக்கு நகரக்கூடும். அதனால் உள் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் இறுதியாக வங்கக்கடல் வழியாக நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள் வழியாக தான் நம்மளுடைய வங்கக்கடலுக்கு சென்றடையும். இந்த வங்கக்கடலுக்கு சென்றடையும் போது கடல் பகுதியில் அதிகமான ஒரு இடிமழை உருவாகும். நிலப்பகுதியிலிருந்து நம்ம கடல் பகுதி நகரும் போது வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். அந்த இடிமழையோடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். இடி மின்னல் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய இன்டென்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடும் கடலோர மாவட்டங்களில், அதாவது டெல்டா கடலோர மாவட்டங்களில். வட கடலோர மாவட்டங்களுக்கு மழை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு தமிழ்நாட்டை ஒட்டி நகரும் போது வட கடலோர மாவட்டங்களுக்கும் நிகழ்வுனால மழை இருக்கக்கூடும். தற்போதைய காற்று பிணைப்புகள் அனைத்தும் கொங்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கு. கூடிய சீக்கிரம் வட மாவட்டங்களுக்கும் சாதகமாக அமையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவோடு நம்ம முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளையிலிருந்து 24 மணி நேர மழை அறிவிப்புகளோடு, அதாவது தினசரி மழை அறிவிப்புகள் நாளையிலிருந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வெளியிடப்படும். அதையும் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்ய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.